ஐயா, ஒரு எல்கேஜி படிக்கிற பையன் எத்தனை இட்லி சாப்பிடுவான்? ரெண்டு இட்லி சாப்பிடுவான். என்ன மாதிரி ஒரு யூத்து, நான் இப்போதைக்கு மூணு இட்லி தான் திங்கிறேன். ஒரு பதினெட்டு வயசு பையன் என்ன பண்ணுவான்? இருபது இட்லி சாப்பிடுவான். ரெண்டு இட்லி சாப்பிடுற பையன் இருபது நோட்டை தூக்கிட்டு போறான் ஐயா பள்ளிக்கூடத்துக்கு. இருபது இட்லி திங்கிற பையன் ஒரே ஒரு நோட்டு தான் தூக்கிட்டு போறான். அதுவும் பஸ்ல சீட்டு போடுறதுக்கு அவனுக்கு இல்ல, என்ன மாதிரி அழகான பிள்ளைக்கு சீட்டு போட.
ஐயா, இதுல இருந்தாவது தெரியுதா ஆம்பளையினுடைய பெருந்தன்மை? அப்படி ஒரு கர்ப்பிணி பெண் நின்றுகிட்டு இருப்பா. நான் உண்மையிலே கேட்கிறேன், ஒரு கர்ப்பிணி பெண் நிப்பா, எந்த பெண்ணாவது எந்திரிச்சு இடம் கொடுத்துருப்பா பஸ்ல? ஆனா ஆம்பளை கொடுப்பாயா, அவன்தாயா தியாகி.
ஆமா, எந்திரிச்சாதானே முன்னாடி இருக்கிற ஆளை இடிக்க முடியும். உட்கார்ந்திருந்தா எப்படி இடிப்பீங்க?
யாரு உங்களை இடிச்சிட்டு அவன் உயிரோட போகிறதுக்கா?
பெத்தவங்க நம்பிதான் காலேஜுக்கு அனுப்புறாங்க. அங்க போய் அவன் என்ன பண்றான்? பைய படிக்கிறான் படிப்பு பணமா பைத்தியம் உனக்கு, குடும்பம் கடனில தவிப்பு, புள்ளையோ ரோட்டுல சைட்டு, குடும்பம் கடனில தவிப்பு, புள்ளையோ ரோட்டுல சைட்டு. ஐயா சைட் அடிச்சுக்கிட்டு திரியிறானே.
ஐயா, காலம் மாறி போச்சு ஐயா. எந்த பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான்? இப்ப பொம்பளை பிள்ளைகள் தான் படிக்கு. வாடா மாப்பிள்ளை வாழைப்பழ தோப்பிள்ள வாலிபால் ஆடலாம் வா. நான் கேட்க வாழைப்பழ தோப்புல வாலிபால் ஆடினா தோப்பு சோழி முடிஞ்சு போகாதா? பாட்டு படிக்கிறது உள்ள பொம்பளைய எங்க ஆம்பளை என்ன படிச்சுக்கிட்டு இருக்கான்? கண்ணதாசன் சொன்ன மாதிரி சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. அழகா சொன்னார்ல.
ஏன் சட்டி சுடுன்னு தெரிஞ்சா புடிதண்ணியை வச்சு தூக்க வேண்டியதானே?
இவ்வளவு தூரத்துக்கு எங்க அண்ணாச்சியை பாடுறதுக்கு எங்க அக்கா அங்க திருச்செந்தூர்ல இருந்து விட்டு வச்சிருக்கு பாத்தீங்களா? அதுக்கு நைட்டே நான் ட்ரங்க் கால் போட்டு சொல்லிடுறேன், நாலு அடி கொடுக்க சொல்லி.
இப்போ பொம்பளை புத்தி தெரிஞ்சுட்டா ஒருத்த குடும்பத்தை எப்படி சீரழிப்பான்ட்டு.
உண்மையிலேயே கண்ணதாசன் கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னு சொன்னார். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும், மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும். ஐயா
ஐயா, கண்ணதாசன் பாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டி தான். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாள்தோறும் பொழு
நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
உறவாடவே. அதுல ஆம்பளை என்ன தெரியுமா தெரியுமா? வாட்டில் பேசிக்கிட்டு இருக்க ஆம்பளை பேச முடியுதா ஐயா?
ஐயா, பொண்டாட்டிக்கு ஊ போடுறதெல்லாம் தப்பே கிடையாது. அதெல்லாம் ஒரு ஜாலியான விஷயம். அதெல்லாம் வீட்டுல போய் குடும்பம் நடத்துறவங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் இப்படியா ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியுறீங்களே. ஐயா, இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி எப்படி குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க? புருஷனை எப்படி கால் காலி பண்ணலாம்னு நல்லா அந்தமா பிளான் பண்ணுது. பொண்டாட்டி இருக்கும் போதே இன்னொரு கல்யாணம் எப்படி பண்ணலாம்னு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இதுதானா இன்னைக்கு குடும்ப உறவு? உண்மையிலேயே சொல்றேன், கல்யாணம் ஆன பொம்பளைக்கு தாலி தொங்கும், கண்டுபிடிச்சிடலாம். கல்யாணம் ஆன ஆம்பளையை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
கல்யாணம் ஆன ஆம்பளைக்கு கழுத்தே தொங்கும்.
ஐயா ரொம்ப தொங்கி போய் தான் பேசிட்டு இருக்காரு. உண்மையிலேயே சொல்றேன், ஒன்னாம் தேதி அவன் ஹஸ்பண்ட், முப்பதாம் தேதி அவன் சஸ்பெண்ட். குடும்பம் இந்த லட்சணத்துல போயிட்டு இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள பொண்டாட்டி அடி வாங்குறாளா புருஷன் அடி வாங்குறாளான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஐயா நான் ஒட்டெல்லாம் கேட்க மாட்டேன், நான் ஒட்டெல்லாம் கேட்க மாட்டேங்க, சும்மா ஓரமா தான் நின்னு கேட்பேன். ஐயா வீட்டுக்குள்ள கதவெல்லாம் திறந்து போட்டு, கதவு ஜன்னல்லாம் திறந்து போட்டு உள்ள டம்மு டும்முன்னு சத்தம் வந்தா நாங்க அடி வாங்குறோம்னு அர்த்தம். கதவெல்லாம் சாத்தி ஜன்னலையும் சாத்தி உள்ள டம்மு டும்முன்னு சத்தம் வந்தா ஆம்பளை அடி வாங்குறான்னு அர்த்தம். ஐயா ஐயா
என்னமோ ஆம்பளை அடி வாங்காத மாதிரி பேசக்கூடாது. எல்லா ஆம்பளையும் அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க, வெளியே சொல்ல முடியல அவ்வளோ.
வாழ்க்கையில இப்படி எங்க பார்த்தாலும் எங்களை நம்பவே முடியாம ஆக்கிட்டீங்களே. உண்மையிலேயே சொல்றேன், ஒரு குயவன் பத்து முறை சர்க்கரத்தை சுற்றினால் களிமண் கூட பானையாகிறது. நம்முடைய பூமி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக சுற்றி கொண்டேதான் இருக்கிறது. இன்றும் சில மனிதர்களுடைய மனம் என்னமோ களிமண்ணாகத்தானே இருக்கிறது. இந்த மக்களை நம்ப முடியுதா அன்னைக்கு? இப்படி எங்க பார்த்தாலும் நம்ப முடியல, நம்ப முடியல, நம்ப முடியல. அதனால தாயா சொல்றேன், கண்ணதாசனுடைய பாடல்ல யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சங்கிற வரி தாயா அன்னைக்கு வாழக்கூடிய வரி.
கண்ணதாசனின் எந்த பாடல் வரிகள் இன்றைய வாழ்க்கைக்கு பொருந்துகிறது? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம். தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம். பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது. இப்படி இன்றைக்கு இங்கே ஐந்து தலைப்பு. இந்த ஐந்து தலைப்புமே கண்ணதாசனுடைய, அதுவும் கவியரசு கண்ணதாசனுடைய எந்த பாடல் வரிகள் இன்றைய வாழ்க்கைக்கு பொருந்துகிறது என்று சொல்லும்போது, அவர் எழுதியதெல்லாம் வரிகள் அல்ல, வாழ்க்கையின் வலிகள். வலிகளை வரிகளாக ஆக்கிய சாகாவரம் பெற்ற கவிஞன் தான் கண்ணதாசன். தென்னையை பெத்தா இளநீர், புள்ளைய பெத்தா கண்ணீர். இன்னைக்கு பல பிள்ளைங்க அப்பா அம்மாவை பேணி பாதுகாக்கல. இல்லாட்டா முதியோர் இல்லங்கள் அத்தனை உருவாகி இருக்குமா? இன்னைக்கு முதியோர் இல்லங்களில் அத்தனை பெற்றோர்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கண்ணீரை பார்க்கும் போதெல்லாம் தென்னையை வச்சா இளநீர், ஆனா பிள்ளையை பெத்தா கண்ணீர் என்ற இந்த வரிகளை ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்றைக்கு மனசுக்குள்ளே பாடிக்கொண்டிருக்கிறார்கள், வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பாட்டு ஒரு விதத்துல பொருத்தமான வரிதான். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், அது தெய்வீகம். இதை சொன்னதும் கண்ணதாசன் தான். இந்த நல்ல மனைவி எப்படி அமைவா? அதே கண்ணதாசன் சொன்னார, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆக நல்ல மனைவி அமையினாலும் சரி, கணவன் அமைய வேண்டும் என்றால் அது கடவுள் கொடுத்த வரம். ஆக மனைவியோ இல்லை கணவனோ பிள்ளைகளோ அமைய வேண்டும் என்றால் அது இறைவனிடம் அந்த வரத்தை பெற்றிருந்தால், கொடுப்பனை இருந்தால் தான் இது அமையும். ஒரு கும்பம் இருக்கின்ற இடமெல்லாம் அது பெரிய கோயில் ஆயிடாது. கும்பம் இருந்தும் சில கோவிலுக்கு மரியாதை இல்லை, ஆனா சில கோயிலுக்கு மட்டும்தான் ஒரு மகத்துவம் வருது. அதே மாதிரி சில குடும்பத்துக்கு மட்டும்தான் சில குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கின்றன. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொன்னாரே கண்ணதாசன், அப்படிப்பட்ட சில குடும்பங்கள் அமைவது என்று சொன்னால் அது சில பேருக்கு அமையுது, சில பேருக்கு இல்லாம போயிடுது. பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது. இங்க தலைப்பு இங்க வச்சாங்க, அதே பாடல் வரியை பிறந்தாலும் பொம்பளையா பிறக்க கூடாது என்ற சிச்சுவேஷனுக்கும் பாட்டு எழுதியவர் கண்ணதாசன். அதே படத்துல அதே வரி இங்க ஆம்பளைக்கு மட்டும் பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, ஏன் பொம்பளையா மட்டும் பிறக்கலாமா? பொம்பளைங்க கஷ்டத்தை சுமைக்கலையா? இங்க வீரகுமார் இருந்து அத்தனை பேரும் பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, இவங்க தான் கஷ்டப்படுறாங்க. என்ன பொல்லாத கஷ்டத்தை இவங்க பட்டுட்டாங்க? ஆம்பளைங்க குடும்பத்தை சுமக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, நீ குடும்ப பாரத்தை நீ சுமக்கிற. ஆனா இந்த குடும்பத்துல உன்னையும் சரி உன் புள்ளையும் சரி எல்லாரையும் பத்து மாசம் வயிற்றுல வச்சு சுமக்கிறாட ஒரு தாய், அந்த பாரத்தை விட நீ ஒரு பாரத்தை நீ சுமந்துருவ. ஆக இந்த மூணு தலைப்பையுமே எடுத்தாலும் இது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த மூணு தலைப்பை இந்த ஆங்கிள் பார்த்தா இந்த குடும்பம் நல்ல விதமா அமையணும்னா அதுக்கு ஒரு குடுப்பனம் வேணும். அடுத்தது இன்னொரு ஒரு தலைப்பு இருக்கு, அது என்ன? யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம். அம்மாமா எங்க பார்த்தாலும் வஞ்சம்னு பாடினார்னா உண்மையில இங்க பேசுறவங்களாம் அற்புதமான கருத்து. இந்த உலகத்துல இன்னைக்கு யாரையுமே நம்ப முடியலைங்க. எங்க போனாலும் அதிகாரிகளை பார்த்தா போலி அதிகாரிகள், டாக்டர் எடுத்துக்கிட்டா மருத்துவர்கள் போலி மருத்துவர்கள், மருத்துவர்கள் தான் போலியா? அதை நம்ப முடியலையா? மருந்தை எடுத்துக்கிட்டா போலி மருந்து, அதை நம்ப முடியல. உணவு எடுத்துக்கிட்டா போலி மருந்து. இப்படி அரசியல்வாதி எடுத்துக்கிட்டா போலி அரசியல்வாதி, தலைவர்கள் எடுத்துக்கிட்டா போலி தலைவர்கள், அதிகாரிகள் எடுத்துட்டா போலி அதிகாரிகள். நீங்க சொல்ற மாதிரி நம்ப முடியாதவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அதை மீறி நீ முதல்ல ஒன்ன நம்பணும். நீங்க உங்களை நம்பினா தான் தன்னை நம்ப வேண்டும். தன்னை நம்பினாதான் வாழ்க்கை. நீங்க தன்னை நம்பினால் மட்டும்தான் இந்த உலகத்திலே எழுந்து நிற்க முடியும். ஆக இந்த பாடலோட வரியும் பொருத்தம் என்று சொன்னாலும், ஆனா எந்த சூழ்நிலைக்கும் எல்லாத்துக்கும் வாழ்க்கையில எடுத்துக்காட்டான தலைப்பே தெரியுமா? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில. இது சாதாரண வரியா? வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு கற்றுக் கொடுத்த வழி. இந்த பாடலின் வரிகளை கேட்டால் ஒவ்வொருவனுக்கும் சிவக்கும் விழி. எந்த தலைவன் எடுத்தாலும் மகாத்மா காந்தி போராடாத போராட்டமா?
Born with silver spoon, பிறக்கும் போதே பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஜவஹர்லால் நேரு படாத பாடா? ஏன் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு இந்த நாட்டில் வெள்ளைக்காரன் எதிர்த்து போராடி எத்தனை தியாகிகள் சிந்திய கண்ணீர். இந்த நாட்டுக்கு அரசியல் சட்டத்தை படைத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர் படாத பாடா? அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர், அவரை இந்த சமுதாயம் பந்தாடியது. எல்லா தலைவர்களும் போராடி இருக்கிறாங்க. இதுல என்னன்னு கேட்டா ஒண்ணு இல்லைங்க, மண்ணுக்குள்ள விதைய போடுறோம். விதைய விதைக்கிறானா இல்ல புதைக்கிறானா? விதைய போட்ட உடனே சும்மா கையை பிடிச்சிட்டு தூக்கி விட்டு யாரும் அந்த விதைய நீ மரமாவா செடியாவான்னு எவனும் தூக்கி விடலங்க. மண்ணுக்குள்ள விதையை போட்டு புதைச்சோன்னு விதை தான் மண்ணு தான் முத தடைச்சுவர். அந்த தடைச்சுவரை முட்டி மோதிக்கிட்டு முளை விட்டு வருது, அந்த செடியா வருது. இடியும் மின்னலையும் வெயிலையும் தாங்கி மரம் நின்னாதான் அது நிலைக்கும் தடைக்கும், தடைச்சாதான் அது காய் காக்கும் கனி தரும். எல்லாத்தையும் மீறி போராடி அது பூக்களை தருகிறது, காய்களை தருகிறது, கனியை தருகிறது, விதையை தருகிறது, மனுஷன் நிக்கிறதுக்கு நிழலை தருது. ஒரு மரம் இந்த பாடுபட்டு வாழ நினைத்தால் வழியா இல்லைன்னு பூமியில வாழும்போது மனுஷன் நம்மளால வாழ முடியாது. மனுஷன் வாழணும், அதான் வாழ்க்கை. இவ்வளவுலாம் எதுக்கு? ஒரு பாட்டுல எழுதுன, கண்களை இழந்த குருடனும் கோலூன்றி வாழ்கிறான். உலகத்தையே பார்க்க முடியாது, உலகத்தை தான் பார்க்க முடியாது, என் உள்ளத்தால் இந்த உலகத்தை பார்க்க முடியும் என்று ஒரு கண் பார்வை இழந்த குருடன் தன்னம்பிக்கையோடு வாழும்போது, கால்களை இழந்தாலும் காலில் இருக்கலாம் ஊனம், என்னுடைய வாழ்வில் வராது ஊனம் என்று அவன் ஞானத்தோடு அவன் கவிதை பாடும்போது, தன்னுடைய கணவனை இழந்து விட்டால் கூட கைம்பெண்ணாக ஆனாலும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை, என் கணவன் போட்ட விதைகளாக இருக்கக்கூடிய பெற்ற பிள்ளைகளை எடுத்து வளர்த்து ஆளாக்குவோம் என்று வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை என்ற இந்த பூமியிலே என்று அத்தனை பெண்கள் போராடுகின்ற காரணத்தால் தான் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று எத்தனையோ ஆண்கள் தன் உடன் பிறந்த சகோதரிகளை பெற்ற தாய்க்காக தந்தைக்காக ஆம்பளையா பிறந்தாலும் சான் புள்ளனாலும் ஆண் புள்ளனாலும் தன் குடும்பத்தை தாங்கணும்னு அத்தனை ஆண்கள் இன்றைக்கு நிற்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமும் இந்த பாடல் வரிதான். அதனால் கவியரசு கண்ணதாசன் பாடல் வரிகளிலேயே பொருத்தமானது வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை இந்த பூமியிலே என்ற இந்த பாட்டு நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் என்றைக்கும் பொருத்தமானது பொருத்தமானது என்று தீர்ப்பு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.